புளிய மரத்தில் பூ பூத்து காய் காய்த்து பழமாகும்போது எல்லாம் தனித்தனியாக ஆகுது.
ம் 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 ஆமாம்
இது வந்து தானாகவே நடக்குது. காயாக இருந்து பிரிக்க முடியாத ஒரு நிலையிலேருந்து அதுவே தன்னை தானே பிரித்து வந்துடுது.
ஆமாம்,
இதை போல் இந்த உலக வாழ்க்கையிலேருந்து மனுஷனால் வாழ முடியுமா?
வாழ முடியும், வாழ்ந்தவன் உண்டு.
ம்
இப்போது பட்டினத்தார் வந்து சாதாரண பணக்காரன் கிடையாது.
ம்
எண்ண முடியாத கோடி, ராஜாவோட பெரிய பணக்காரன்.
சரி.
எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு பற்றற்று வந்தான்.
ம்
அது மாதிரி வாழ முடியும். ஆனால் அது மாதிரி எல்லாராலையும் வாழ முடியாது. யாரோ கோடியில் ஒருத்தனால மட்டும்தான் வாழ முடியும், எல்லாராலையும் வாழ முடியாது.
ம்
எல்லாராலையும். அதனால்தான் பட்டினத்தார் ரொம்ப அழகாக சொல்லுவார் காலாஸ்ரீயில், சாமி நாங்கள்லாம் உங்களை மாதிரி ஆகணுன்னும் போது என்ன மாதிரி எல்லாரும் ஆகணும்னா ஞானிகள் பிறக்கவே வழி இருக்காது.
ம் ம்
ஆனால் நல்ல தூய்மையான பக்தி பண்ணுங்க, புனிதமான பக்தி பண்ணுங்க, உங்களுக்கு இறைவன் நல்ல வழியை காட்டுவான்.
ம்
ஆனால் எல்லாரும் நான் போகிற பாதையில் வரணும்னு விரும்பாதீங்க அப்படின்னுவார்.
ம் ம்
அது மாதிரி எல்லாராலையும் முடியாத விஷயம். ஆனால் யாராலையுமே முடியாதுன்றது இல்லை,
முடியாது. ம்.
எல்லாராலையும் முடியாது. அந்த மாதிரி வாழ்ந்தவங்க 1000 பேர் உண்டு, எத்தனையோ மகான்கள் உண்டு.
அப்போ நம்ம இது முயற்சி செஞ்சால் அதுக்கான பலன் இருக்குன்றீங்களா?
கண்டிப்பாக
ம்.
இந்த பிறவியில் இல்லைனாலும் ஏதோ ஒரு பிறவியில் அந்த நிலையை நீ எட்டலாம்.
எடுத்துடலாம்.
இதுக்கு வள்ளலார் ஒரு சாட்சி.
ம்
வள்ளலார் சொல்லிட்டு போறாரு, தாளிடுங்க, கடைசி நாள் இது அப்படின்னு போகும்போது அங்கே இருக்கிற அவருடைய பக்தருங்க கேட்குறாங்க, சாமி எங்களெல்லாம் இப்படி விட்டுட்டு போகிறீங்களே, நாங்கள் எப்படி உங்கள் நிலைக்கு வர்றதுன்னும் போது அதுக்கு சொல்கிறாரு, நல்ல தூய்மையான பக்தி பண்ணுங்க, நானும் இந்த ஒரு பிறவியில் முடிக்கல, பல பிறவி எடுத்து வந்து தான் முடிக்கிறேன், அது மாதிரி நீங்களும் ஒரு பிறவியில் முடிப்பீங்கன்றார்.
ம் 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 ம்
அதனால் உயிர் மேலே இறைவனுடைய எண்ணத்தை எவன் ஒருத்தன் வைக்கிறானோ அவன் ஒரு நாளைக்கு ஞானியாக மாறுவான்.
ம் ம்.
உடல் மேலே எவன் ஒருத்தன் பகட்டுக்கு ஞானம் வைக்கிறானோ உடல் மேலே, அவன் இது ஒன்றுத்துக்கு உதவாத போகும், மண்ணோடு போகும்.
பட்டினத்தார் ஒரு பாட்டில்
ம்
கண்டார்க்கு பெண்ணல்லவோ காணார்க்கு காமம் அடி அப்படின்றாரு.
ஆமாம் ஆமாம்.
வழக்கமாக ஒரு பொண்ணை பார்த்தா தானே காமம் வரும்.
ம்
ஆனால் இவர் காணாததுனால காமம் வருதுன்றாரு. அப்போ எதை பார்க்காதனால காமம் வருது மக்களுக்கு?
இதே பாட்டை அகப்பை சித்தரும் ஒரு இடத்துல சொல்லுவார்
ம் ம்
இல்லையா, அவர் கூட சொல்கிறார் இதே வார்த்தையை. காரணம் என்ன அப்படின்னா, கடவுளை யார் ஒருத்தன் பார்த்தானோ அத்தனை பேருக்கும் உலகத்தில் இருக்கிற பெண்ணெல்லாம் தாயாகவே தெரியவா.
ம் ம் ம்
கடவுளை எவன் ஒருத்தன் பார்க்கலையோ அவனுக்கெல்லாம் பெண்ணை பார்த்தா காமமாக தான் இருக்கும் அப்படின்றார். அதான் அதனுடைய பொருள்.
ம்.
இப்போ ஒரு ஒரு மனுஷனுக்குள்ளேயும் சிவசக்தி சுரூபம் இருக்குது.
ரெண்டு இருந்தால்தான் இயக்கம், ஒன்றா இருந்தால் இயக்கமே கிடையாது.
இருந்தால் தான். ம் ம்
எந்த கடவுள் வழிபாடாக இருந்தாலும் சரி, மனித வழிபாடாக இருந்தாலும் சரி, ரெண்டு வகையான செயல்கள் தான்.
ம்
உன் உடல் உயிர் இல்லைன்னா நீ எங்கே கடவுள் வழிபாடு?
ம்.
ஒரு பெண்ணு ஆணை இல்லைன்னா எங்கே குடும்ப வழிபாடு? ரெண்டு பொருள் சேர்ந்தாதான் இயக்கம். ஒரு பொருளாக இருந்தால் இயக்கமே கிடையாது.
இப்போ உலக இயக்கத்துக்கு வெளியே தேடுறாங்க.
ரெண்டு பொருள் வேணும் உலக இயக்கத்துக்கும், ரெண்டு பொருள் வேணும்.
ம். ரெண்டு பொருள்.
ஆகாயம் ஒன்று, பூமி ஒன்று இருந்தால் தான் இயங்கும்.
ம்
ஆகாயம் இல்லாத பூமி இயங்காது, பூமி இல்லாத ஆகாயம் இயங்கினாலும் யாருக்கும் தெரியாது.
ம்.
அதனால இரு பொருள் இயக்கம் தான் உலகமே.
உலகமே.
இறைவன் இந்த இருபொருள் இயக்கத்தை கடந்து நின்றான். அதனால அவனுக்கு பேர் ஏகன் பேர். இந்த உலகமே அவன் கொடை கீழே தான்.
ம்
அவனுக்கு வந்து ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, இனம் கிடையாது, மொழி கிடையாது. அதுதான் இறைவன். ஜாதி மதம் இருக்கிறதெல்லாம் இறைவன் கிடையாது. அதெல்லாம் இறைவன் சொல்லவே கூடாது.
ம். இறைவன். ம்.
அது அமைப்புகளை வச்சுக்கின்னு பொழப்புக்காக நடத்துகிற விஷயங்கள் அது.
ஆத்மானந்த சாமி,
ஆத்மான சாமி.
இப்போ பெரிய பெரிய கோவில் இருக்குது. இப்போ திருப்பதி இருக்குது, ஸ்ரீரங்கம் இருக்குது, அப்புறம் பழனி இருக்குது.
ம்.
இந்த கோவிலில் வந்து ஐயர், இப்போ நம்ம கோவில் இருக்குது. அதே போல் இந்த கோவில்லாம் பார்த்தோன்னா நிறைய புகழ் பேர் இருக்குது. கோவிலெலாம் பார்த்தா அது வந்து ஐயர் செய்கிற பூஜையால் வருதா, இல்லை அங்கே இருக்க சமாதியால் அந்த கோவில் பிரபலமாகுதா?
ஒரு கோயில் வெறும் பூஜை பண்ணுறதுனாலையோ கும்பாபிஷேகம் பண்ணுறதுனாலையோ அங்கே சக்தி வளருமானா அப்படிலாம் கிடையாது. ஒரு ஒரு கோயிலில் இன்றைக்கி கூட்டம் நிறைஞ்சு வழியுதுன்னா ஒரு ஒரு கோயில்லையும் அங்கே மகான்களோட ஜீவ சமாதி இருக்கும். ஜீவ சமாதி இல்லாத எந்த கோயிலும் காலத்துக்கும் நிலைச்சி நிற்காது. அது காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதோட பெருமையெல்லாம் இழந்து அது ஒரு பாடடைஞ்ச ஒரு கட்டிடமாக மாறிடும். இப்போ கூட நீங்கள் கூட சமீபத்தோட பார்த்துடலாம், நிறைய பேரை காலமுள்ள அந்த சித்தர் இந்த சித்தர் சொன்னவங்களெல்லாம் படுக்க போட்டாங்க. ஏன் சித்தர்கள் படுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, படுக்கவும் கூடாது. தான் ஒரு விஷயம் பண்ணுறேன், தான் பண்ணுற விஷயங்களை என்னால் ஊருக்கு சொல்லிக் கொடுக்க முடிஞ்சால் அது நான் கற்றுக்கின விஷயம். நெருப்பு சுடும் சாமி, நெருப்பை தொட்டால் சுடும். அது இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் இயற்கை. எல்லார் தொட்டாலும் நெருப்புன்றது சுட்டே ஆகும். ஆனால் யாருக்காவது ஒருத்தர் தப்பி நெருப்பை தொட்டால் சுடலை. இது பாடமா இல்லை வரமா? வரம். இப்போ பாடமா இருந்தால், பாடத்தின் மூலியமா அந்த சக்தி எனக்கு கிடைச்சிருந்தால் நான் என்ன பண்ணுவேன், என் சீடங்களுக்கு 10 பேர் சொல்லிக் கொடுப்பேன். ஏன்னா அது பாடத்தினால வந்த சக்தி, அதை நான் கூட இருக்கவங்க எல்லாருக்கும் சொல்லிக் கொடுப்பேன். அதுதான் கலை, அதுதான் ஞானம். எனக்கு ஒரு வரமாக அங்கேருந்து வந்துச்சு, என்னால் யாருக்கும் சொல்லிக் கொடுக்க முடியாது. நான் அனுபவிக்கலாம், யாருக்கும் சொல்லிக் கொடுக்க. ஆனால் யாருக்கும் சொல்லிக் கொடுக்க முடியலன்னா அது கலை கிடையாது, அது ஞானம் கிடையாது. எனக்கு இறைவன் கூட்டம் வரும், நான் அனுபவிச்சு என்னோட முடிச்சுக்கலாம். ஆனால் பார்க்குற கூட்டம் அப்படி பார்க்காத. என்னய்யா எல்லாருக்கும் நெருப்பு சுடுது, இந்த ஆளுக்கு மட்டும் நெருப்பு சொல்ல, இவர்கிட்ட பெரிய சக்தி இருக்கிறா பொழுது மதிமயக்கம் வரும். ஆனால் என்னால் ஒரு விஷயம் செய்ய முடியும்னா அதை 10 பேருக்கு என் சீடனுக்கு என்னை நம்பி இருக்கிறவங்காச்சும் நான் சொல்லிட்டு தான் போகணும். அப்படி போனால் அதுக்கு பேர் ஞானம், அதுதான் உண்மை. எனக்கே தெரியாமல் ஒரு சக்தி எனக்குள்ளே வந்துடுச்சு அப்படின்னா நான் யாருக்கும் சொல்ல முடியாது. அது ஒரு இறை சக்தி. அதை நான் சாப்பிட்லாம், நானே தான் சாப்பிட்ணும், வேறு யாருக்கும் கொடுக்க முடியாது. ஏன்னா அந்த வழி எனக்கு தெரியாது. அப்போ அதுக்கு பேர் ஞானம் இல்லை. அதனால தான் அது தெரியாமல் தான் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, இன்னைக்கு படுக்க வச்சு சமாதி பண்ணுறாங்க. படுக்க வச்சு யாரை சமாதி பண்ணணும், யாரை புதைக்கணும் அப்படின்னா, ஊருக்குள்ளே வாழ தெரியாத ஒரு கூட்டம் வாழ்ந்துருக்குது. வாழ தெரியாமல் வாழ்ந்தவனுக்கு உதாரணமாக தான் இந்த படுக்கை. எதுக்குமே லாய்க்கு இல்லைப்பா. அவன் சீவனாவே இருந்து சீவனாவே செத்து போயிட்டான். அவனுக்குள்ள சிவம் ஒன்று இருக்குதுன்னு அவனுக்கு தெரியல. அப்போ உள்ளுக்குள்ள சீவன் ஒருத்தன் இருக்கிறான்னு தெரிஞ்சவனோட எப்படி இருக்கணும்னா, தெரிஞ்சவன் படுப்பானா? சிவலிங்கம் எப்படிமா இருக்குது? படுக்க வச்சிருக்குதா, உக்காந்துருக்குதா? உக்காந்துருக்குது. உன்னை நீ பானம் பண்ணக்கூடிய ஒருத்தரை உக்கார வச்சா உன்னோட வடிவமும் சிவலிங்க வடிவம் தான். புரியலையே ஜனங்களுக்கு? எல்லாரும் போன இந்த செம்மறியாடு கூட்டம் வருது, அது போய் பத்து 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 பத்துன்னு ஊழ்ந்து நிற்கும். பின்னாடி வர செம்மறி கூட்டம் பார்க்கவே பார்க்காது. அது என்னடா ஊந்து நிற்குது, நம்ம நிதானம் பண்ணுவோம், அதுவும் போய் விடும். படுக்க வச்சவன் ஊரில் வாழ தெரியாமல் வாழ்ந்து போனவனுக்கு ஒரு உதாரணம். சீவனை சிவமாக மாற்றணுமா ஒரு உதாரணம் பண்ணால் எப்படி இருக்குன்னா, உக்கார வச்சு தான் பாடம் சமாதி பண்ணணும். தெரியல யார் சொல்கிறது? ஆனால் விளம்பரம் பார்த்தா எல்லாம் தெரிஞ்ச ஞானி மாதிரி பேசுகிறாங்களே. தான் என்ன ஆகணுன்றது தனக்கு மற்றவங்களுக்கு சொல்ல தெரியலையே. அப்போ சிவலிங்கம், சிவம் எப்படி இருக்கும்? சிவலிங்கமாக தான் இருக்கும் சாட்சிக்கு. அதே சிவத்தை நான் உள்ளுக்குள்ளே உணர்ந்துட்டேன்னா நானும் அப்படி உட்காரணும். என்னோட வடிவம் அந்த நேரத்தில் சிவமாக தான் இருக்கும். புரியுதுங்களா? அப்போ இப்படியெல்லாம் அடைஞ்சு அந்த உண்மை பொருளை உணர்ந்தால் மட்டும்தான் எந்த கோயிலில் மகான்கள் அதை உணர்ந்து சமாதி ஆனாங்களோ அந்த கோயில் மட்டும்தான் காலகாலத்துக்கும். பிரளய காலம் வந்தால் கூட அந்த காலம் அது மட்டும்தான் நிலைச்சிருக்க. ஏன்? அங்கே தெய்வம் இல்லை, தெய்வத்தை தனக்குள்ள உணர்ந்த ஒருத்தன் இருக்கிறான். யாரு? சித்தரும் மகான்களும் ஞானிகளும் அங்கே இருக்கிறான். தெய்வம் இங்கேன்னு சொல்ல முடியாத எல்லாத்துலேயும் இருக்குது. அதை தனக்குள்ள உள்ள வச்சு தானே தெய்வம்டா அப்படின்னு உலகத்துக்கு உணர்த்தினான் பார்த்தியா? அவனோட சமாதியும் அவனோட கோயிலும் என்னன்னைக்கும் நிலைச்சி நிற்கும், எப்பவுமே வளர்ந்து நிற்கும். அங்கே மட்டும்தான் கூட்டம் போகும்.
அப்போது இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா கோயிலும் எல்லா இடமும் எதுனா ஏதோ ஒரு காலத்தில் நமக்கு தெரியாமல் கூட இருக்கலாம், ஆனால் மகான்கள் அங்கே சமாதி ஆகியிருக்காங்க. புரியுதுங்களா? இதுதான் சமயம். அந்த கோயிலுக்கு மட்டும்தான் எப்பவுமே சிறப்பு நீடிச்சு நிற்கும். இப்போ இந்த ஆசிரமத்திலையும் நிலைச்சி நிற்கக்கூடிய காரணம் என்னன்னா, நம்ம ஐயா அங்கே சமாதி ஆயிருக்காரு. இது நாளுக்கு நாள் வளரும், வளர்ந்து வளர்ந்து நாமெல்லாம் போனால் கூட என்னன்னைக்கும் வளரும். இது நெருப்பு மாதிரி. அன்னைக்கு அவர் ஏற்றி வச்ச அந்த நெருப்பு எல்லாத்தையும் நெருப்பாக மாற்றி ஒரு ஜோதியாக காட்டும். சரிங்களா? அது நடக்கும், நடந்து கொண்டே இருக்கும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.